அனைவருக்கும் வணக்கம். மத்தியான நேரம். உச்சி வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. ரெங்கநாயகி கிழவி வேக வேகமாய் ஆத்தூர் பேருந்து நிலையத்திற்குள் வேர்க்க விறுவிறுக்க வந்து கொண்டிருந்தாள். மனதில் ஏதேதோ நினைப்பு தோன்ற அவையெல்லாம் கண்ணீராக வந்து கொண்டிருந்தது. மூக்கு கண்ணாடி கீழே விழாதபடி நூலால் கட்டி கழுத்தில் மாட்டியிருந்தாள். உடம்பெல்லாம் வியர்வையால் நனைந்திருந்தது. மனசு படபடத்தது. சோர்வால் கால்களும் தழுதழுத்தன. கொஞ்ச நேரத்திலேயே சுருண்டு கீழே விழுந்தாள் ரங்கநாயகி. அங்கிருந்தவர்கள் பாட்டியை சுற்றி நின்றிருக்க அதில் ஒருவர் பாட்டியின் முகத்தில் தண்ணீரை தெளித்து டீ வாங்கி கொடுத்தார். ஆவி பறக்க டீயை வாயில் வைத்து உறிஞ்சினாள். டீயின் சுவையை நாக்கு உணர்ந்தாலும் மனம் மட்டும் எங்கேயோ அலை பாய்ந்து கொண்டிருந்தது. பாட்டிமா, எங்கே போகணும் என்று டீ வாங்கி கொடுத்தவர் கேட்க, தஞ்சாவூருக்கு போகணும் கண்ணு என்று மெதுவாக கூறினாள். இந்த நேரத்துக்கு தஞ்சாவூருக்கு ஒரே பஸ் இல்லையே, பெரம்பலூர் போய் அங்கிருந்து தான் தஞ்சாவூர் போக முடியும் என்று கூறிய அவரே பெரம்பலூர் பஸ்ஸிலும் ஏற்றி அனுப்பி வைத்தார். பேருந்து வேகமாக காற்றை கிழித்து கொண்டு செல்கிறது. கிழவியின் மனமோ பாரமாக இருப்பதை அவளால் நன்றாகவும் உணர முடிந்தது. ஜன்னல் சீட்டில் உட்கார்ந்திருக்கும் ரெங்கநாயகி கிழவிக்கு மரங்களெல்லாம் பின்னால் செல்வது என்னென்னவோ போலிருந்தது. கிழவியின் நினைப்பில் பழைய காட்சிகள் ஓட ஆரம்பித்தது. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன். ஒத்த ஒத்த பொம்பளை பிள்ளைய பெத்து போட்டுட்டு ஒரேடியாக அவளும் போய் சேர்ந்துட்டா. அதுக்கப்புறம் மருமகனும் குழந்தைய எங்கிட்ட விட்டுட்டு வேற ஒருத்திய கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். ஜானகின்னு பேர் வச்சு நான் தான் வளர்த்தேன். 4 மாட்டை வச்சுக்கிட்டு பேத்தியையும் படிக்க வச்சேன். அப்பப்போ மருமகனும் வந்து அந்த பிள்ளைய பார்த்துட்டு போவோம். அந்த பிள்ளைய வளர்க்குறதுக்கு நான் பெரும்பாடுபட்டேன். அவள் வயசுக்கு வந்தப்போ அப்படியே அவங்க அம்மாவை உரிச்சு வச்ச மாதிரியே நின்னான். நான் அந்த ஒரு நிமிஷம் அவளை பார்த்து அழுதுட்டேன். என்னோட பொண்ணை உசுரோட பார்க்குற மாதிரி இருந்துச்சு. 2வது படிக்கும்போது மற்ற பிள்ளைங்க மாதிரி அவளுக்கும் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன். ஒரு நாள் ஃபோன் வேணும்னு கேட்டு அழுதா. அந்த பிள்ளையின் அழுகையை பார்க்க முடியாமல் காசு கொடுத்து ஃபோனும் வாங்கி சொன்னேன். அப்புறம் எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோனையே நோண்டிக்கிட்டு இருப்பா. நானும் அந்த டப்பாவை தூக்கி போடு என்றேன். நான் அவளோட நடவடிக்கையை பார்த்து பயப்பட்டேன். படிப்பு முடிஞ்ச உடனேயே அவங்க அப்பங்கிட்ட சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிச்சு போடுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசி பரீட்சை எழுத போன புள்ள சாயங்காலம் ஆகியும் வீட்டுக்கு வரவே இல்லை. நானும் இப்போ வந்துடுவா அப்போ வந்துடுவான்னு நினச்சிட்டு மாட்டை அவுத்து தண்ணியெல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தேன். மனசுக்கு ஏதோ குத்தி குத்தி தொலைக்கிற மாதிரியே இருந்துச்சு. இருட்டும் ஆகிடுச்சு. 2 நாளாகியும் ஜானகியை கண்டுபிடிக்க முடியலை. அப்போ தான் மளிகைக்காரர் கோபாலு, உங்கள் பேத்தியும் காலேஜ் படிக்க வந்த தஞ்சாவூர்கார பையனும் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ அவன்தான் உங்கள் பேத்தியை தஞ்சாவூருக்கு கூட்டிட்டு ஓடியிருக்கான் என்று கூறினார். ரெங்கநாயகி கிழவியின் முகமோ வேர்த்து கொட்டியது. கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. பித்து பிடித்தது போன்று நினைவுகள் ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தாள். பாட்டியம்மா, எங்கே போகணும்? டிக்கெட் எடுங்க என்று அந்த சமயத்தில் கண்டக்டர் வந்து கேட்டார். கிழவி தன்னுடைய இடுப்பில் இருந்த சுருக்கு பையை தேடினாள். கைகள் மட்டுமே இடுப்பை தடவியதை தவிர சுருக்கு பையை காணவில்லை. கண்களை உருட்டி சுற்றிலும் பார்த்து தேடினாள். சுருக்கு பை ஆத்தூரில் மயங்கி விழுந்தபோது விழுந்து விட்டதே, இப்போது எப்படி கிடைக்கும் என்றும் யோசினாள். கிழவி விழிப்பதை பார்த்த கண்டக்டரோ, காசு இருக்கா இல்லையா என்று அதட்டியபடியே கேட்டார். காசு இல்லை என்று கிழவி தலையாட்டியவுடன், ஏ கிழவி, காசு இல்லாமல் எதுக்கு வண்டியில் ஏறுற? இது என்ன உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸா? டிரைவர் வண்டியை நிறுத்துப்பா, கிழவி நீ கீழே இறங்கிக்கோ என்று கோபமாக கண்டக்டர் கத்தினார். கிழவி கீழே இறங்க எழுந்திருக்கும் போனாள். அப்போது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த இன்னொரு பெண் ஒருத்தியோ, கண்டக்டர் பாட்டிக்கு பெரம்பலூர் டிக்கெட் ஒன்று கொடு என்று கூறினாள். கிழவியும் அந்த பெண்ணின் முகத்தை பார்த்தவாறே அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு உட்கார்ந்தாள். மீண்டும் ஜன்னல் வெளியே மரங்கள் பின்னால் நகர்ந்து கொண்டிருந்தன. பேருந்து தற்போது பெரம்பலூர் வந்தும் விட்டது. ரெங்கநாயகி கிழவி வண்டியிலிருந்து கீழே இறங்கினாள். கையில் நயா பைசா கூட இல்லை. எப்படி தஞ்சாவூர் போகிறது? வயிற்ற வேற பசி கிள்ளுது. சோத்தை விட பேத்தியான ஜானகிதான் முக்கியம். தஞ்சாவூர் போயே ஆகணும். சோர்ந்து உட்கார்ந்து விட்டாள். காசு இல்லை, உடம்பும் வயிறும் ஒத்துழைக்கணும் இல்லையா? எப்படியெல்லாம் வாழ்ந்தவள் ரங்கநாயகி என்று வேறு வழி இல்லாமல் பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டாள். சிலர் முறைத்தார்கள், ஏளனமாய் சிரித்தார்கள். இல்லை போ என்றார்கள். முகத்தை திருப்பியும் கொண்டவர்கள் ஏராளம். பாவமாய் பார்த்து இறக்கப்பட்ட சிலர் காசு போட்டார்கள். வடித்து வடித்து கொட்டியவள் வாடி வதங்கி பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறாள். வாய்விட்டு அளவில்லை, அவ்வளவுதான். 2-3 நாட்களுக்குள்ளாக கையில் இருந்த காசை வைத்து கொண்டு தஞ்சாவூருக்கு பேருந்தை பிடித்து விட்டார். ஜானகியின் முகம் மட்டும் கிழவியின் உள்ளத்தில் ஆணி அடித்தார் போன்று பதிந்திருந்தது. எப்பாடுபட்டாவது என் பேத்தியான ஜானகியை மீட்டு மருமவனின் கையில் ஒப்படைத்து விட வேண்டும் என்பதில் அவள் உறுதியாக இருந்தாள். இந்த புள்ள எதுக்கு இப்படி செஞ்சா? நான் அவளுக்கு என்ன குறை வச்சேன்? ஏன் பொண்ணு மாதிரி நல்லாதானே பார்த்துக்கிட்டேன். அவங்க அப்பங்காரன் எங்கடி என் பொண்ணுன்னு கேட்டா நான் எப்படி திருப்பி கொடுப்பேன்? ஐயோ கடவுளே, என்ன சோதிக்கிறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? பேத்தியை என்கிட்ட திருப்பி கொடுத்துரு. பேருந்தில் அமர்ந்து கொண்டு மனதில் நினைப்பவையெல்லாம் வாய்விட்டு அடுத்தவர்கள் கேட்கும் அளவுக்கு பேசிக் கொண்டிருந்தாள். மற்றவர்கள் கிழவியை ஒரு மாதிரியாகவே பார்த்தார்கள். தஞ்சாவூர் பேருந்து நிலையம் எப்படியும் ஜானகியை கண்டுபிடிச்சே ஆகணும் என்று கிழவி அங்கு வந்துவிட்டாள்.
கிழவியின் மனதில் வேறொன்றும் இருக்கவில்லை. தன்னோட குலதெய்வத்தை எல்லாம் வேண்டிக் கொண்டாள். தஞ்சாவூர் நகர தெருக்களிலெல்லாம் வெறுங்கால்களோடே நடக்க ஆரம்பித்தாள். ஒரு சந்தையும் விட்டு வைக்கவில்லை. யாராவது ஜானகி மாதிரி சின்ன பொண்ணாக போனாங்கன்னா உடனே வேகமாய் போய் சென்று அவருடைய பின்னால் தொட்டு மூஞ்சை பார்ப்பாள். அதுபோல போவோரும் வருவோரையும் நிறைய முறை பார்த்தும் விட்டாள். ஜானகி மட்டும் அவள் கண்களில் தென்படவில்லை. கிழவிக்கு மனதில் உறுதி இருந்தது. ஜானகியை அவங்க அப்பாவிடம் சேர்த்துவிட முடியும் என்றும் நம்பினாள். 12வது படிக்கிற சின்ன பொண்ணியா, ஒல்லியா செவப்பா இருப்பா. வலது பக்கம் உதட்டுக்கு மேலே சின்னதா ஒரு மச்சம் இருக்கும். நேர் வாக்கு எடுத்து தலைவாரி இருப்பா. என் பேத்தி ஐயா காலேஜ் படிக்க வந்த தஞ்சாவூர்காரன் பையனோட ஓடி வந்துட்டாளாம். நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று சாலையில் நின்று கொண்டு கிட்டத்தட்ட பைத்தியக்காரி போல ஒவ்வொருத்தராக நிறுத்தி கேட்டுக்கொண்டே இருந்தாள். ஏதாவது ஃபோட்டோ இருக்குதாமா பாட்டி என்று சாலையில் சென்ற ஒருவர் நின்று கேட்டார். ஃபோட்டோ இருந்துச்சுப்பா, ஆனால் சுருக்கு பை தொலைஞ்சிருச்சு என்றாள் கிழவி. ஒவ்வொரு வார்த்தையும் யோசனை செய்தே பேசினாள். ஃபோன் நம்பர் ஏதாவது தெரியுமா என்றார். அந்த புள்ளக்கிட்ட ஃபோன் இருக்கு, ஆனால் நம்பர் தெரியாதே என்று தன்னுடைய உதட்டை பிதுக்கினாள். நின்று கொண்டிருந்தவரோ கிளம்ப தயாரானார். கிழவியும் அவரின் பின்னாலேயே சென்றாள். தன்னிடம் அந்த நபர் விசாரித்ததால் அவர் மீது நம்பிக்கை கொண்டாள் கிழவி. ஆனால் அவர் அங்கு நின்று கொண்டிருந்த பேருந்தில் ஏறி சென்றுவிட கிழவிக்கு ஆதரவாக பேசியதால் அந்த தம்பியை பிடித்தால் ஜானகியை கண்டுபிடிக்க அவர் உதவி செய்வார் என்று நினைத்தாள். அதனால் பேருந்து பின்னாலேயே ஓடினாள். வேகமாக ஓடியதால் மூச்சையும் இறைத்தது. அப்படியே நின்றும் விட்டாள். ஏ ஜானகி, எங்கடி இருக்க? நான் உன்னை எங்கடி தேடுவேன்? எங்கிட்ட வாடி. நான் பெத்த மொவலுக்கு மொவலே, என்னை இப்படி புலம்ப விட்டுட்டியே, சிரிக்கு மொவலே. அடியே ஜானகி, சாலையில் நின்று கொண்டு அழ ஆரம்பித்தாள் கிழவி. ரொம்ப தூரம் நடந்து வந்ததால் ரெங்கநாயகி கிழவிக்கு தான் எந்த இடத்தில் நிற்கிறோம் என்று கூட தெரியவில்லை. அந்த சாலையில் கிழவிக்கு கிழக்கும் மேற்குமாக இரு புறங்களிலும் பேருந்துகளும் லாரிகளும் கார்களும் இருசக்கர வாகனங்களும் சைக்கிள்களில் செல்வோரும் கடந்து கொண்டிருந்தனர். நடந்து செல்வோர் இங்கிட்டும் அங்கிட்டுமாக போய்க் கொண்டிருந்தார்கள். எல்லோரும் போறாங்க வாராங்க. இந்த கூட்டத்தில் என் பேத்தி எங்கே இருக்கான்னு தெரியலையே. அடியே ஜாசாத்தி, எங்கடி இருக்க நீ என சத்தமாக கத்தினாள் கிழவி. இப்போது கிழவியின் கண்களுக்கு தூரத்தில் ஜானகி மாதிரி ஒரு பெண் தெரிந்தாள். உடனடியாக சாலையை கடக்கவும் முயன்றாள். அந்த நேரம் பார்த்து வேகமாகவும் நேராகவும் வந்த ஒரு வண்டி கிழவியின் மேல் மோதியது. தலை தரையில் விழுந்தது. தார் சாலையில் இரத்தம் வழிந்தோடியது. கிழவியின் கண்கள் மட்டும் விழித்திருந்தது. கிழவியை சுற்றி கூட்டம் கூடினார்கள். விபத்து நேர்ந்த வண்டியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள் ஜானகி. கூட்டத்தினுள் நுழைந்து அடிபட்டது யாருக்கு என்று பார்த்தாள். ஜானகிக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. பாட்டி நீயா, இங்கே எப்படி வந்த என்று கத்தினாள் ஜானகி. ரெங்கநாயகி கிழவியின் தலையை தன் மடியில் தூக்கி வைத்து கொண்டாள். கிழவியின் கண்கள் ஜானகியை உற்று நோக்கின. அவளின் கண்களை பார்த்தபடியே மெல்ல தன்னுடைய கண்களையும் மூடினாள் கிழவி. ஜானகியின் மடியெல்லாம் இரத்தம். சத்தம் போட்டு கத்தினாள். உனக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு தானே நான் ஓடியாந்தேன்.
பெத்து போட்டுட்டு எங்கள் அம்மாக்காரியும் போயிட்டா, எங்கள் அப்பக்காரனும் இன்னொருத்தியை தேடிக்கிட்டு போயிட்டான். வயசாயும் நீ தான் என்ன கண்ணும் கருத்துமாக வளர்த்த. கொஞ்ச நாளில் உன்னை நான் கூட கூட்டிகிட்டு போயிடலான்னு தான் நினச்சேன். ஐயோ கிழவி, நான் என் ஊர்லையா வந்து நீ செத்து போவ? இந்த பழியை நான் காலம் பூராவே சுமந்துட்டு தெரியணுமா? குருட்டு கிழவி, எழுந்துருடி என்று கிழவியின் கன்னத்தில் 2 அடி அடித்து கொண்டே அழுதாள். என்னை பெத்த ஆத்தா, என்னுடைய குலசாமி, எந்திரிச்சு வா என்று கண்களில் தாரத்தாரையாக கண்ணீர் சிந்த வானத்தை நோக்கி இரு கைகளையும் நீட்டி ஒப்பாரி வைத்தாள் ஜானகி. அங்கு கூடியிருந்தவர்களின் கண்களிலும் கண்ணீர் அருவியாக கொட்டியது. தன் பேத்தியை பார்த்துவிட்ட சந்தோஷத்தில் பாட்டியின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.